பூமியில் இராட்சதர்கள். மக்கள் பூமியில் பெருகத் தொடங்கிய போது அவர்களில் பலர் காயினை போல் கெட்ட காரியங்களை செய்தார்கள். ஆனால் ஒருவர் மட்டும் வித்தியாசமானவராக இருந்தார். அவர்தான் ஏனோக்கு. ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். அவரை சுற்றியிருந்த எல்லா மக்களும் படுமோசமான காரியங்களை செய்து வந்தார்கள். என்றாலும் ஏனோக்கு தொடர்ந்து தேவனை சேவித்து வந்தார். அந்த கெட்ட மக்கள் மத்தியில் ஏனோக்கு நீண்ட காலம் வாழும்படி கர்த்தர் விட்டுவிடவில்லை. ஏனோக்கு 365 வயது மட்டுமே வாழ்ந்தார். ஏனோக்கு தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருக்கையில் காணப்படாமற் போனான். தேவன் அவனை எடுத்துக்கொண்டார். பின் அந்த மக்கள் மேலும் மேலும் மோசமானவர்களாக ஆனார்கள். அவர்களுடைய யோசனை எல்லாம் எப்பொழுதும் கெட்டதாகவே இருந்தது. பூமி கொடுமையால் நிறைந்திருந்தது. உன் வீட்டின் உட்கூரை அளவுக்கு உயரமாக உள்ள ஒரு ஆள் உன் எதிரே வந்து கொண்டிருக்கிறான் என்றால் உனக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப பயமாக இருக்கும் இல்லையா? ஒரு காலத்தில் நிஜமாகவே அப்படிப்பட்டவர்கள் பூமியில் இருந்தார்கள். அவர்கள்தான் இராட்சதர்கள். தேவகுமாரர் மனுஷகுமாரத்திகளோடே கூடுகிறதினால் பிறந்தவர்கள். ஆனால் அது எப்படி முடியும்? கெட்ட தூதனான சாத்தான் பிரச்சனைகளை உண்டாக்குவதில் மும்முரமாக இருந்தான் என்பது நினைவிருக்கிறதா? கர்த்தருடைய தூதர்களையும் கூட அவன் கெடுக்க முயன்று கொண்டிருந்தான். காலப்போக்கில் இந்த தூதர்களில் சிலர் சாத்தான் சொல்வதையெல்லாம் கேட்க தொடங்கினார்கள். பரலோகத்தில் கடவுள் தங்களுக்கு கொடுத்திருந்த வேலையை விட்டுவிட்டு மனித உருவில் கீழே பூமிக்கு வந்தார்கள். ஏன் என்று உனக்கு தெரியுமா? ஏனென்றால் கர்த்தருடைய இந்த குமாரர்கள் பூமியிலிருந்த அழகிய பெண்களை பார்த்து அவர்களோடு வாழ ஆசைப்பட்டார்கள் என்று பைபிள் சொல்கிறது. எனவே அவர்கள் பூமிக்கு வந்து அந்த பெண்களை கல்யாணம் செய்து கொண்டார்கள். ஆனால் அது தவறு என்று பைபிள் சொல்கிறது. ஏனென்றால் பரலோகத்தில் வாழ்வதற்காகத்தான் தேவ தூதர்களை கடவுள் உண்டாக்கியிருந்தார். பூமிக்கு வந்திருந்த தூதர்களின் மனைவிகளுக்கு பிறந்த குழந்தைகள் வித்தியாசமானவர்களாக இருந்தார்கள். ஆரம்பத்தில் அவர்கள் அப்படி ஒன்றும் வித்தியாசமானவர்களாக இருந்திருக்க மாட்டார்கள். ஆனால் போக போக அவர்கள் நெடுநெடுவென உயரமாக வளர்ந்து பயங்கர பலவான்களாக ஆகி கடைசியில் இராட்சதர்களாக ஆனார்கள். இந்த இராட்சதர்கள் கெட்டவர்களாக இருந்தார்கள். அவர்கள் அவ்வளவு உயரமானவர்களாகவும் பலவான்களாகவும் இருந்ததால் மக்களை பாடாய்படுத்தினார்கள். தங்களைப் போலவே எல்லோரும் கெட்ட காரியங்களை செய்யும்படி கட்டாயப்படுத்தினார்கள். அச்சமயத்தில் ஏனோக்கு உயிரோடில்லை. ஆனால் நல்லவர் ஒருவர் பூமியில் வாழ்ந்து வந்தார். அவருடைய பெயர் நோவா. தன்னிடம் கடவுள் எதை செய்ய சொன்னாரோ அதையே அவர் எப்பொழுதும் செய்து வந்தார்.